ஒரு IPL பிரான்ச்சைஸை லீட் பண்றதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்கிறத KL Rahul பல காலமா வந்து ஃபீல் பண்ணியிருப்பாரு. கிங்ஸ் லெவன் பஞ்சாப் டீல் பண்ணதுல ஆரம்பிச்சு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் லீட் பண்ணது வரைக்குமே வந்து has gone through a lot. முன்னாடி நடந்த கசப்பான சம்பவங்கள் அவருக்கு வந்து ஓகே மீண்டும் ஒரு முறை எனக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப கான்சியஸா வந்து எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ DC க்கு வந்து இதே மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கு. Rishab Pant பத்தி கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா கமெண்ட்ஸ் மேக் பண்ணாங்க, பேசுனாங்க. அதனால கொஞ்சம் வந்து இந்த ஒரு நெருடல் வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி மாதிரி ஒரு ஒரே ஒரு பிளேயரை வச்சு அப்புறம் மொத்தமா எல்லாரையும் அனுப்பிச்சு விடுறது. நல்லா லீட் பண்ணியிருந்த பிளேயரே வந்து நீ வேணாம், நீ வந்து ஹோட்டலே பார்த்துக்கோ, இல்ல நீ வந்து தண்ணி தூக்க விடு, நீ ஹெல்மெட் தூக்க விடுன்னு ஒரு பிளேயர் அவங்க டீமுக்கு கேப்டன் இருந்து ஆரஞ்சு கேப் வாங்கி கொடுத்த பிளேயரை வந்து பண்றது, பிளேயரை வந்து பால்கனியில வச்சு வச்சு மிரட்டுறதுமே ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் எல்லாத்தையும் சுத்தி இருந்துச்சு. இந்த தேன் கூட கலெக்ட் பண்ண தேனி கடி வாங்குவானேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு நல்ல ஃபேஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு, நல்ல கிரிக்கெட் போயிட்டு இருக்கு, பேக்கேஜும் உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம ரோலை கிளியரா ஆடிட்டு போயிட்டே இருப்போம், பிரச்சனையே கிடையாது. எனக்கும் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து ஃப்ரீயா நான் ஆடுறேன், கிவ் மீ வித் எனக்கு எந்த பேக்கேஜும் கிடையாது, கோ தேர் எக்ஸ்பிரஸ் மைசெல்ஃப் அப்படிங்கிற மாதிரி ரோல் இருக்கிறது he feels better. So அந்த வகையில நான் KL Rahul பக்கம் நிற்கிறேன். ஒரு பிளேயரோட கம்ஃபர்ட் ஜோன் முக்கியம்.
ஒரு கீப்பர், ஒரு பேட்டர், ஒரு ஓபனர், இத மூணையும் கன்சிடர் பண்ணி தான் அவரை அந்த அமௌண்ட் கொடுத்து எடுத்திருப்பாங்க. இப்போ அவர் அந்த கேப்டன்சி அப்படிங்கறது வேணாம்னு போது அந்த பிரான்ச்சைஸுக்கு அது வந்து ட்ரபிளா இருக்காது.
Faf டு பிளஸியோட presence in a dressing room or in a line up or in an ஒரு fielding setup might give them and ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஹிமாலயா ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்க, அவர் இருக்கும்போது வேற என்ன பெட்டர் ஆப்ஷன் கேப்டன் தேவைப்படும். ரெண்டு பேருமே வந்து சரிக்கு சமமா தான் இருக்காங்க, தப்பே சொல்ல. உங்களுக்கு Faf டு பிளஸி நான் ஏன் கொஞ்சம் ரேட் அதிகமா பண்றேன்னா,
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம IPL twenty twenty five தொடங்க போகுது. ஆஹ் இதுல இன்னைக்கு நம்ம எடுக்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா DC. DC யோட கேப்டன்சியை ஒருத்தர் வேணாம்னு சொல்லிட்டாரு. யார் அவரு, ஏன், என்ன காரணம், எதனால அவர் வேணாம்னு சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க. தொட்டிடும் தூரத்துல IPL எந்த டீம் பேசலாம், முதல்ல DC கொண்டு வந்துட்டீங்க.
சார் என்னன்னா இப்போ DC ல தான் ஃபர்ஸ்டா ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. ஸோ அதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். I P L twenty twenty five auction நடந்து முடிஞ்சோடனே பெட்டரா யார் ஆக்ஷன் பண்ணா அப்படின்னு ஒரு கேள்வி வந்த இடத்துல DC வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாராலையும் பேசப்பட்டது. அதன் பிறகு கேப்டன்சி யார்கிட்ட கொடுக்கப்படும் அப்படிங்கிற கேள்வி இருந்த ஒரு இடத்துல KL Rahul தான் அதை பரிந்துரை பண்ணாங்க. பட் ஆனா KL Rahul அது வந்து மறுத்துட்டாரு. அது என்ன காரணமா இருக்கு?
ரொம்ப சிம்பிள். ஒரு IPL பிரான்ச்சைஸை லீட் பண்றதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்கிறத KL Rahul பல வா- பல காலமா வந்து ஃபீல் பண்ணியிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப் டீல் பண்ணதுல ஆரம்பிச்சு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் லீட் பண்ணது வரைக்குமே வந்து has gone through a lot. Maybe அதனால வந்து என்ன ஃபீல் பண்ணிக்கலாம், ஓகே இந்த ஃபேஸ் ஆஃப் என்னோட இந்த ஃபேஸ் ஆஃப் கிரிக்கெட் ஃபேஸ்ல எனக்கு வந்து நான் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டரா போறது பெட்டர். ஏன்னா டீம் கேப்டனா இருக்கிறது, ஏன்னா முன்னாடி நடந்த கசப்பான சம்பவங்கள் அவருக்கு வந்து ஓகே மீண்டும் ஒரு முறை எனக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப கான்சியஸா வந்து எடுத்த மாதிரி இருக்கும். ஏன் சொல்றேன்னா அவர் எடுக்கப்படுற டீம் அந்த மாதிரி இருக்கு. இப்போ DC க்கு வந்து இதே மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கு. Rishab Pant பத்தி கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா கமெண்ட்ஸ் மேக் பண்ணாங்க, பேசுறாங்க. அதனால கொஞ்சம் வந்து இந்த ஒரு நெருடல் வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. இப்ப எல்லா பிரான்ச்சைஸையும் வந்து சிஎஸ்கே ட்ரீட் பண்ற மாதிரி ஒரு ஃபேமிலியா வந்து அவங்க ட்ரீட் பண்றது கிடையாதுங்கிறத வந்து பல கிரிக்கெட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. நம்மளும் கரெக்டா பார்க்கணும். ஒரு இல்ல இருக்கு இப்போ ஆடுற வந்து பத்து பிரான்ச்சைஸ்ல இல்ல ஒரு ஒன்பது பிரான்ச்சைஸ்லயே வந்து ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஏதோ ஒரு பிரச்சனை போய் இருந்துட்டே இருக்கும். ஆனா சிஎஸ்கே அந்த மாதிரி எதுவுமே வராது. ஏன்னா அவ்வளவு வந்து அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அவ்வளவு பிளேயர்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்வின் ப்ரோ வந்து அவரே வந்து சொல்லியிருந்தாரு அவர் அவரோட சேனல்ல, இந்த மாதிரி வந்து ஃபைனல்ஸ் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, first two thousand eight first finals C S K Rajasthan Royals ஆடின போது நீங்க தோத்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன பிரைஸ் பண்ணியோ அதே பிரைஸ் பண்ணி உங்களுக்கு தரேன், தைரியமா போய் ஆடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி முதல் சீசன்ல இருந்தே அவங்க வந்து இப்படிதான் ஒரு ஃபார்முலேட் பண்ணி போயிருக்காங்கன்னு வந்து நம்ம பார்க்கணும். இதே மாதிரி எல்லா பிரான்ச்சைஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி மாதிரி ஒரு ஒரே ஒரு பிளேயரை வச்சு அப்புறம் மொத்தமா எல்லாரையும் அனுப்பிச்சு விடுறது. நல்லா லீட் பண்ணியிருந்த பிளேயரே வந்து நீ வேணாம், நீ வந்து ஹோட்டலே பார்த்துக்கோ, இல்ல நீ வந்து தண்ணி தூக்க விடு, நீ ஹெல்மெட் தூக்க விடுன்னு ஒரு பிளேயர் அவங்க டீமுக்கு கேப்டன் இருந்து ஆரஞ்சு கேப் வாங்கி கொடுத்த பிளேயரை வந்து பண்றது, ஆஹ் பேர் என்ன பிளேயரை வந்து பால்கனியில வச்சு வச்சு மிரட்டுறதுமே ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் எல்லாத்தையும் சுத்தி இருந்துச்சு. மைபி இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி இந்த பிரான்ச்சைஸ் நம்ம வந்துடக்கூடாது, நமக்கு வந்து இது பெட்டரா இருக்குது, பெட்டர் நமக்கு இந்த ஃபியூச்சர் வந்து இப்ப திருப்பி வந்து is is eyeing for a proper comeback in all three formats. K L Rahul ஒரு காலத்துல மூணு ஃபார்ம்ல டிஃபால்ட் பிளேயரா இருந்தாரு. இன்னைக்கு சுப்மன் கில் எப்படியோ ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி கே எல் ராகுல் ஒரு ஜஸ்ட் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து குட்டி கோலி அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. டெம்பரமெண்ட் வைஸ்லயோ ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்றது வைஸ்லயோ கீப்பிங் பண்றதுலயோ இல்ல வந்து அந்த அஷூரன்ஸ் கொடுக்கறதுலயோ வந்து கே எல் ராகுல் குட்டி கோலி குட்டி கோலி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, அவர் அப்படியே ஒரு ஃபேட் அவுட் ஆயிட்டு வந்து போயிட்டாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அந்த ஃபைனல் இன்னிங்ஸ்க்கு அப்புறமா நிறைய ஒரு ட்ரால்ஸ் அபியூசர்ஸ், அதுக்கு முன்னாடியே வந்து IPL ஸ்ட்ரைக் ரேட் பத்தி அவர் சொன்ன கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து பயங்கரமா அவரை சுத்தி ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஒட்டு மொத்தமா மனுஷன் வந்து ஒரு எல்லாம் பேசியிருந்தாலும் தன்னுடைய my bats do the டாக்கிங்கிற மாதிரி இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிய ஒரு ஷீட் ஆங்கர் ரோல் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. எல்லா மேட்ச்லயும் அவரோட ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும், ஏதோ ஒரு வகையில இருக்கும்.
Correct.
அந்த கான்ட்ரிபியூஷன் இல்லாம இருக்கவே இருக்காது, either with the bat or with the gloves. So இது இந்த he's in good space of mind. இந்த ஸ்பேஸ் ஆஃப் மைண்ட்ல எதுக்கு நம்ம இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஏன் வந்து சொல்லுவாங்களே இந்த குழவி, இந்த குழவி கூட கலப்பானே, குழவிகிட்ட கடி வாங்குவானே, இந்த தேன் கூட கலைப்பானே, தேனி கடி வாங்குவானேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு நல்ல ஃபேஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு, நல்ல கிரிக்கெட் போயிட்டு இருக்கு, பேக்கேஜும் உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம ரோலை கிளியரா ஆட்டு போயிட்டே இருப்போம், பிரச்சனையே கிடையாது. மைண்ட் இந்த மாதிரி இருக்க பிளேயர் இன்னும் விஸ்வரூபமா எடுக்கலாம். ஒரு ஒரு பஞ்சாப் வந்து கேப்டனா இருக்கும் போது புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அவரும் வந்து மயங்கும் வந்து ஒரு எண்ட்ல வந்து துபாயில எல்லாம் IPL சும்மா திருப்பி திருப்பி அடிச்சாங்க. இப்போ அப்படி இருந்த போதே KL Rahul இப்படி ஆடுறாரு. இப்போ அந்த எஃபர்ட்டும் தேவை, அந்த ப்ரெஷரும் இல்லைங்கிற போது இன்னும் ஃப்ரீயா தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கு, which is good for D C. புதுசா ஒரு டீம் செட் பண்றாங்க. ஹேமங் பாய் வந்திருக்கிறாரு உள்ள, அங்க வந்து செட்டப் லைன்ல வந்திருக்கிறாரு. அண்ட் போலிங்லாம் வந்து இந்த பக்கம் நம்ம தமிழ்நாடு பிளேயர் தான் T Natarajan உம் உள்ள வந்திருக்காங்க. ஒரு எல்லாருமே வந்து இப்போ இந்தியன் டீமுக்கு வந்து திருப்பி உள்ள வர ஒரு சான்ஸ் வந்து கிரியேட் பண்ற ஒரு பிளேயர்ஸ் தான் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறச்சே எனக்கும் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து ஃப்ரீயா நான் ஆடுறேன், கிவ் மீ வித் எனக்கு எந்த பேக்கேஜும் கிடையாது, கோ தேர் எக்ஸ்பிரஸ் மைசெல்ஃப் அப்படிங்கிற மாதிரி ரோல் இருக்கிறது, he feels better. So அந்த வகையில நான் KL Rahul பக்கம் நிற்கிறேன். ஒரு பிளேயரோட கம்ஃபர்ட் முக்கியம்
சார். நீங்க சொல்றது பிளேயர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அது ஒரு விதத்துல சரியா இருந்தாலும், நீங்க பிரான்ச்சைசி சைட்ல இருந்து யோசிக்கும் போது கிட்டத்தட்ட அந்த பிளேயருக்கு வந்து பதினாலு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருப்பாங்க, ஒரு கீப்பர், ஒரு பேட்டர், ஒரு ஓபனர், இதை மூணையும் கன்சிடர் பண்ணி தான் அவரை அந்த அமௌண்ட் கொடுத்து எடுத்திருப்பாங்க. இப்போ அவர் அந்த கேப்டன்சி அப்படிங்கறது வேணான்னு போது அந்த பிரான்ச்சைஸுக்கு அது வந்து ட்ரபிளா இருக்காதா?
இல்லையா? உங்களுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷனா வந்து Faf du Plessis எடுத்திருக்காங்களே, உங்க அவங்க இன்னொரு ஆப்ஷனா வந்து Faf du Plessis, Axar Patel கீழே இருக்காரு,
Axar Patel Axar Patel ரீப்ளேஸா வந்து Axar Patel
மேல வந்து Faf du Plessis இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் கேப்டன் வேணும், பிரான்ச்சைஸ் லீட் பண்ணணும்னா Faf du Plessis வச்சிருக்காரு. Faf du Plessis ஒன்றும் மோசமாலாம் வந்து பண்ணலையே. உங்களுக்கு வந்து பேர் என்ன, ஜோபர்க் சூப்பர் கிங்ஸை வந்து ரெண்டு தடவை வந்து பிளே ஆஃப்ல கூட்டி போன ஒரு பிளேயரு. தென் அவருக்கு வந்து பேர் என்ன, ஆர்சிபி வந்தபோது அவர் இருந்த போதெல்லாம் ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் ரேஸ் எப்பவுமே இருந்திருக்கு. உங்களுக்கு வந்து போன வருஷம் கொண்டு ஆர்சிபி பிளே ஆஃப் தான் ஆடிச்சு உங்களுக்கு. ஸோ அவரோட கேப்டன் இம்ப்ரெசிவ் ரெக்கார்டு தான் இருந்துச்சு. டெல்லி வந்து சி IPL ஆடும்போது ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு ஆவாஸ் எப்பவுமே வரும். சென்னை பேசுவாங்க, மும்பை பேசுவாங்க, ஆர்சிபியை பேசுவாங்க. தென் வந்து இப்போ வந்து லேட்டஸ்டா போன சீசனுக்கு அப்புறமா வந்து ஆரஞ்சு ஆர்மி வந்து இப்போ பயங்கரமா வந்து சோசியல் மீடியால வந்து இது பண்றாங்க. கேகேஆர் டைட்டில் அடிச்சு வச்சிருக்காங்க. பட் இது எல்லா டைட்டில் அடிச்ச பிரான்ச்சைஸ்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மூணு ஆர்சிபி ஒரு டைட்டில் அடிக்காம இருந்தாலும் அந்த பிரான்ச்சைஸ் இருக்க ஃபுட் பிரிண்ட் எவ்வளோ, DC க்கு இருக்க ஃபுட் பிரிண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்படியே மலைக்கும் மடுவுக்குமா டிஃப்ரெண்டா இருக்கு. ஓகேங்களா? So all they need is அவங்கள பேக் பண்ற, அவங்க பிரான்ச்சைஸை பேக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு பிளே ஆஃப் தொடர்ச்சியா ரெண்டு மூணு தடவை கொண்டு போற ஒரு கேப்டன் தேவை. ஸ்ரேயாஸ் ஐயர் காலத்துக்கு அப்புறம் அவங்க DC வந்து அவங்க ஃபைனல்ஸ் அங்க போகவே இல்லை. இப்போ ஐஎல் டி டுவெண்ட்டி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எமிரேட்ஸ் அவங்க வந்து எமிரேட்ஸ்ல அந்த லீக்ல வந்து கேபிட்டல்ஸ் ஜெயிச்சிட்டாங்க.
ஹோப்ஃபுல்லி அந்த லக் இங்க ஒர்க் அவுட் ஆகி இதே மாதிரி ஒரு பிளே ஆஃப் ரேஸ்க்கு DC வந்துச்சுட்டாங்கன்னா, what if உள்ள ஒரு எலிமினேட்டர் ஆடுறாங்க, அந்த மாதிரி போனா கூட வந்து ஆச்சரியப்படுத்துறது இல்ல. அந்த வகையில அவங்களுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை வந்து அங்க Faf வந்து ஒரு நீங்க வந்து ஹிமாலயா ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்க. அவர் இருக்கும்போது வேற என்ன பெட்டர் ஆப்ஷன் கேப்டன் தேவைப்படும்? அண்ட் அவரோட பேட்லிங் ரன்ஸ் கன்னா வந்துட்டு இருக்குது. K L Rahul and Faf du Plessis opening யோசிச்சு பாருங்களேன். Fraser McGurk and Faf du Plessis ஆரம்பமே அளக்கிற பயங்கரமா இருக்குல்ல, ஆரம்பமே ஆர்ப்பாட்டமா இருக்குல்ல.
DC யை பொறுத்த வரைக்கும் KL Rahul கேப்டன்சி வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரோட அந்த ரேஸ்ல பாத்தீங்கன்னா அடுத்ததா இருக்கிறது Axar பட்டேல பேசப்படுறாங்க. நீங்க சொல்றது வந்து ஃபேப சொல்றீங்க. ரெண்டு பேர்ல யாரு வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
சி எனக்கு வந்து Axar Patel வந்து எல்லா மேட்சும் ஆடுற ஒரு பிளேயர், த்ரீ டைமென்ஷனல் பிளேயர், ஃபீல்டிங்லயும் கன் ஃபீல்டர், பேட்டிங்கை வந்து ஃப்ளோட்டர், எந்த ரோலை கொடுத்தாலும் டாப்ல அடிச்சு அடிக்க விட்டு சொன்னாலும் சரி, இல்லை ஆங்கர் பண்ணி ஆடினாலும் சரி, இல்லை க்ளோஸ் பண்ணி சொன்னாலும் சரி, அடிக்கிற பிளேயர். நாலு ஓவர் அக்யூரேட்டா பவுலிங்கை போட்டு முடிச்சு குடிச்சிட்டு வந்துருவாரு. Yes, wickets is not amongst the wickets, பெருசா விக்கெட்ஸ்ல வந்து இருந்தது கிடையாது. ஆனா வந்து கீழே வந்து அவரோட அவரோட ஸ்பின் கான்ட்ரிபியூஷன் வந்து தனியா வந்து ஒரு பார்ட் நம்ம எடுத்து வச்சிடலாம். Axar பட்டேலுங்கிறதுக்கு ஒரு பார்ட் எடுத்து வச்சிடலாம். வேற Faf பாத்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு எந்த மாதிரி நான் ரோலை பாக்கணும், ஃபேஃபோட ரோலை எப்படி டெல்லிக்கு வார்னர் ஆடின போது அவரோட பிரைம்ல தொடர்ச்சியா ரன்ஸ் அடிச்சுட்டே இருப்பாரு வார்னர் மட்டுமே. வார்னர் ஒரு எண்ணில் அவர் பாட்டுக்கு ரன் அடிச்சுட்டே இருந்திருப்பாரு. அது வந்து அங்க டெல்லிக்கு வந்து ஒரு எல்லா மேட்சும் அவங்க பாத்தீங்கன்னா தோக்குறதோ இல்ல ஜெயிக்கிறதோ பாத்தீங்கன்னா மினிமல் மார்ஜினா இருக்கும். அந்த மார்ஜின் யார் கொடுத்துருப்பாரு பாத்தீங்கன்னா வார்னர். மிஸ்டர் கன்சிஸ்டன்டா வார்னர் வந்து அந்த ஒரு எட்டை ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாரு. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ரோலை வந்து Faf டு பிளெஸி பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க டீம் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இருக்கிறாரு, பொரேல் இருக்கிறாரு, மேல வந்து ஜேசன் ஃப்ரேசர் மெக்கர் இருக்கிறாரு.
Correct.
இந்த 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 மாதிரி வந்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இனிமே இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய லெவல் இன்னும் போகல. ஒரு ஃபெல்லோ புரோட்டியாஸா அவர் பார்க்கும்போது so what I would feel like அவரோட அந்த பிரசன்ஸ், ஒரு Faf டு பிளஸியோட presence in a dressing room or in a line up or in ஒரு fielding setup might give them and ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். Axar Patel is nothing less. ரெண்டு back to back I C C winning ஸ்குவாட்ல இருந்திருக்கிறாரு. ரெண்டுத்துலயும் கன் பெர்ஃபார்மன்ஸ், கன்னா கான்ட்ரிபியூஷன், துண்டா அவரோட கான்ட்ரிபியூஷன் தெரியும். போன ஃபைனல்ஸ்லயும் வந்து அவர் அந்த ஆட்டு போன கேமியோ தனியா தெரியும். இந்த ஃபைனல்ஸ்லயும் பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி கிளீனா வந்து அவர் வந்து ஆடிட்டு இருந்தாரு. போன இதே நியூசிலாந்து கூட லீக்ல ஆடின போது அந்த தூக்கி அந்த லூப்ல தூக்கி போடுற பாரு பால் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி வச்சு எடுத்தாரு. அங்க ரோஹித் சொல்லுவார், நான் தூக்கி போடுவோம் பால் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி எடுப்பாரு. சோ ரெண்டு பேருமே வந்து சரிக்கு சமமா தான் இருக்காங்க, தப்பே சொல்ல. உங்களுக்கு Faf டு பிளஸி நான் ஏன் கொஞ்சம் ரேட் அதிகமா பண்றேன்னா, உலகம் பூரா வந்து டி டுவெண்ட்டி லீக் ஆடுறாரு, நிறைய வாஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ்டு, ஒரு டீமையும் வந்து லீட் பண்ணிருக்காரு. அதுவும் ரெண்டு டிஃப்ரெண்ட் லொகேஷன், டிஃப்ரெண்ட் லீக்ல வந்து டீமை லீட் பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் கொண்டு வந்து, what Delhi needs at the moment is சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அவங்களை கைட் பண்றதுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபார் ஒரு எல்டர் பிரதர்லி ஃபிகர் அந்த மாதிரி வந்து ஒரு ஆள் இருந்து கொஞ்சம் அவங்களை கூட்டு போயிட்டு தென் அதுக்கப்புறம் பேட்டனை வந்து நீங்க Axar பட்டேலுக்கோ இல்ல KL Rahul பின்னாலே KL Rahul இன்ட்ரெஸ்ட் வந்து KL Rahul கொடுக்கறதோ கரெக்டா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன் ஈஸ்வர்.
சார், இப்போ ஆன் பேப்பர்ல DC எப்படி இருக்காங்க, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு DC?
இன்னுமே நம்ம வந்து இப்ப என்ன IPL அந்த ஒரு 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 தொட்டு விடும் தூரத்துல ஒரு பத்து பன்னெண்டு நாள் கேப்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு ஆன் பேப்பர்ல எல்லா டீமுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு பார்க்க வரைக்கும். பட் ஆனா last minute pull outs, injuries, இப்ப வந்து பர்சனல் எமர்ஜென்சி, பிரிவு, இந்த மாதிரி என்னென்ன விஷயம் வரப்போகுது நமக்கு வந்து தெரியல. ஹாரி ப்ரூக் வந்து இது மாதிரி வெளியில போய் வெளியில வரேன் அவர் மட்டும் வெளியில வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ ஹாரி ப்ரூக் லாஸ் வந்து இவங்க எப்படி ஃபீல் பண்ண போறாங்கன்னு தெரியல. அந்த இடத்த யார் ஃபீல் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. எனக்கு ஓவரால் வந்து இந்த அண்டர் அண்டர் டாக் டீம்ஸ் கொஞ்சம் வந்து ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸோ, பஞ்சாபோ, அப்புறம் வந்து டெல்லி, ஆர்சிபி, அவங்க என்ன பொட்டன்ஷியல் தான் ஆர்சிபி, இந்த அண்டர் டாக்ஸ் டீம் வந்து கொஞ்சம் வந்து இந்த அண்டர் டாக் நான் நடக்க போற பிளே ஆஃப்ல இந்த நாலு டீம்ல இருந்து ஒரு ரெண்டு டீம் வந்தா IPL இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அமையும். அவங்கள யாராவது ஒருத்தர் வின்னரா போகும்போது இன்னொரு நியூ செட் ஆஃப் ஆடியன்ஸ் வருவாங்க, இன்னும் நியூ செட் ஆஃப் பீப்புள் வந்து உள்ள பார்க்க வருவாங்க, new set of fan base உருவாகும். ஸோ அப்படி பாக்குறச்ச பஞ்சாபும் சூப்பரா பண்ணியிருக்காங்க, DC யும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்ட் பஞ்சாப்னு தான் வந்து பாண்டிங் இறங்கி இருக்கிறாரு. அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடின கிட்டத்தட்ட எல்லா லீகும் கால் வச்ச எல்லா லீக்லயும் வந்து ஜெயிச்சுட்டு வந்த ஹேமங் பாய் வந்து மேல வந்திருக்கிறாரு. ஸோ மறுபடியும் வந்து ஒரு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியன் கிளாஷா தான் இந்த டீம், இந்த ரெண்டு டீமையும் பாக்குறேன். அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பேப்பர்ல வந்து கொஞ்சம் பஞ்சாப் வந்து அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தெரியுது. Because local players சூப்பரா அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க ரீட்டைன் பண்ண லோக்கல் பிளேயர்ஸ் அப்படியே வந்து வச்சிருக்காங்க. பிளஸ் ஃபாரினர்ஸையும் வந்து பயங்கரமா புல் பண்ணி எடுத்துருக்காங்க. ஒரு மினி ஆஸ்திரேலியா அவங்க வந்து செட் பண்ணிட்டு இருக்காரு பண்டர். இந்த பக்கம் இந்தியன் யங்ஸ்டர்ஸையும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான கையை நம்பி வந்து ஹேமங் பாய் வந்து உள்ள இறங்குறாரு. நான் இப்போதைக்கு வந்து இவங்க ஸ்ட்ராங் வெயிட்டிங்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் இந்த ரெண்டு டீமும் பிளே ஆஃப் வந்தா சந்தோஷப்படுவேன்.
இப்ப என்னன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து இப்ப ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில விளையாடல, இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால அவரு விளையாட வைக்கல. பேட் கமின்ஸும் இல்ல, மெயின் பவுலர்ஸ் யாருமே இல்லாம இருந்தாங்க. இப்ப DC ல மிச்சல் ஸ்டார்க்கை எடுத்திருக்காங்க. லாஸ்ட் டைம் மினி ஆக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவர் தான் இருக்கிறதே ஹையஸ்ட் மணி போனாரு. இப்போ DC எடுத்திருக்காங்க. கருண் நாயர் இருக்காரு, சமீர் ரிஸ்வி இருக்காரு. இந்த மாதிரி ஸ்ட்ராங் பேட்டர்ஸ் உள்ள இருக்காங்க. ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப்பும் இருக்கு, ஸ்ட்ராங் பவுலிங் லைனப்பும் இருக்கு. டி நட்ராஜனும் ஆட் ஆயிருக்காரு.
புது பிரான்ச்சைசிஸ் வேற, எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க இந்த பிளேயர்ஸ் எல்லாமே?
DC பத்தி நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம், இந்த மாதிரி வந்து தங்களோட நேஷனல் டீம் வந்து திருப்பி ஆடுறதுக்கு இல்ல வந்து நம்மளோட ரோலை வந்து ஒரு ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு அந்த ஒரு சான்ஸ்க்காக ரீக்ரியேட் பண்றதுக்கான நிறைய பிளேயர்ஸ் வந்து நம்ம DC ல இருக்காங்க, நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். KL ராகுலுமே வந்து இப்ப எப்படி சுப்மன் கில் மூணு ஃபார்மேட்ல டிஃபால்ட் பிக்கா இருக்கிறோம், அந்த மாதிரி மூணு ஃபார்மேட்லயும் ஆடக்கூடிய டிஃபால்ட் சாய்ஸா இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு இதுக்காக பாக்குறாரு. தென் மேல வந்து உங்களுக்கு Axar Patel வந்து நம்ம ஆல்ரெடி இருந்து நம்ம ஆடுறாரு. அவர் ரெண்டு ஃபார்மேட் ஒயிட் பால்ல கண்டிப்பா இருக்காரு, ரெட் பால்லையும் கண்டிப்பா இருக்கிறாரு. இனிமே வந்து இப்போ ஜட்டு அந்த இடத்துல வந்து அவர் எப்படி உள்ள ஃபில் பண்ண போறாரு, அந்த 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 ஷூஸ் எப்படி ஃபில் பண்ண போறாருன்னு வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கணும். ஸோ அவருக்கு அந்த மாதிரி நீட் இருக்கு. சிமிலர்லி கருண் நாயர் கிட்டத்தட்ட வந்து அவர் கண்டதெல்லாம் ரன்ஸுங்கிற மாதிரி எல்லாத்தையும் ரன்ஸ் அடிச்சு மலை மலையை கூச்சி வச்சிருக்காரு. What if he gets a strong season? இது இந்த பக்கம் நம்ம வந்து இந்தியா எடுத்தா திருப்பி அந்த பக்கம் உங்களுக்கு வந்து ஸ்டப்ஸ் இருக்கிறாரு. மிச்சல் ஸ்டார்க் நீங்க சொன்னீங்க, மிச்சல் ஸ்டார்க் லீக்ல வந்து ரன் கொடுக்குற பிளேயர் தான். லீக் மேட்ச்ல ரன் கொடுப்பாரு. ஆனா நாக் அவுட்னு அவர்கிட்ட யாரோ சொல்லிட்டாங்கன்னா போதும், அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மேட்ச்க்கு முன்னாடி கொஞ்சம் பாலை வந்து அது வரைக்கும் அமைதியா இருந்த ஸ்டார்க் வந்து உள்ள இருக்க டிராகனை வெளில விடுவாரு. சொல்லி வச்ச மாதிரி வந்து செமிஃபைனல் ஃபைனல் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாரு. பிக் மேட்ச் டெம்பரமெண்ட் இருக்க பிளேயர் அவரு. ஸோ அவரு கூட நட்ராஜ் மாதிரி டீம் இந்தியாவோட அந்த செலெக்ஷன் ரேடார்ல இருந்தே நட்டு காணும். இப்போ வந்து நம்ம அன்னைக்கு வந்து பேக்ஸ் வந்து அவரோட வீடியோல சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பிளேயர் மேல இந்த ஒரு அஞ்சு வருஷ கேப்ல வந்து டெபியூ பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. முகேஷ் குமார் என்ன ஆனாரு நமக்கு வந்து தெரியாது. இதே DC ஆண்டவர் முகேஷ் குமார்
அவரும் இந்த டீம்ல தான், அவரும் DC ல தான் இருக்காரு.
அவரு இங்கதான் இருக்கிறார். இந்த மாதிரி டக்குன்னு ஒரு ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துட்டு திருப்பி அந்த செலெக்ஷன் ரேடார்க்குள்ளேயே காணாம போன நிறைய பிளேயர்ஸ் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க திருப்பி நமக்கு வந்து இன்னொரு வாய்ப்பை உருவாக்கிக்கிறதுக்கான ஒரு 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 தளமா DC வந்து அவங்க பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்தாங்கன்னா we can see their return in national sides. இது நம்ம டீம் மட்டும் இல்ல, திருப்பி அந்த பக்கம் இருக்க ஸ்டப்ஸ்னு சொல்லலாம். ஸ்டப்ஸ் வந்து உள்ள வந்துட்டாரு, ஸ்டப்ஸ் வந்து திருப்பி நம்ம வந்து எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பட் ஸ்டப்ஸ் ஆக்சுவலா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆடிக்க வேண்டிய ஒரு பிளேயர், நல்லா வந்து clean hit off the spin, நல்லா வந்து அடிக்கக்கூடிய பிளேயர். பட் அவர் ஆடல. ஏன் ஆடல? இன்னும் வந்து டெம்பர்மெண்ட் அவர் வரல போல் ஃபீல் பண்ணிருக்காங்க. So one good season for all these the talent which they want to come, which they want come up with. அவங்க டீம்ல தான் பாவம் பிருத்விஷான்னு ஒருத்தர் இருந்தாரு. இந்த மாதிரி அவர் எடுக்க கூட ஆள் இல்லை பிருத்விஷாவை. ஸோ பிருத்விஷா திருப்பி டொமஸ்டிக்ல அடிச்சு திருப்பி இதே டெல்லி கூட வந்து உள்ள வந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க டெல்லி they incubate the players, உள்ள சான்ஸ் கொடு, லாங் ரோப் கொடுத்து இன்குபேட் பண்ணுவாங்க. அதே இந்த முறை கொடுத்து கொஞ்சம் உள்ள வர வைக்கலாங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன்.
DC யை பொறுத்த வரைக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த லெவல ரீச் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நான் பிளே ஆஃப் சொல்றேன். சி ட்ரெடிஷ்னலா வந்து IPL ல வந்து ஒரு டீம்ஸ் அவங்க கிடையாது. ட்ரெடிஷ்னலா IPL னா ஒரு ரைவல்ரி, ஒரு ஃபேன் பேஸ், ஃபேன் வாரு, சோசியல் மீடியால ஹேஷ்டேக் பறக்க விடுற டீம்லாம் இவங்க டீம் கிடையவே கிடையாது. அது வந்து அந்த மும்மூர்த்திகள் தான் இருப்பாங்க.
சென்னை, மும்பை, பெங்களூர் இந்த மும்மூர்த்திகள் தான் இருப்பாங்க. போன முறை டிஃபெண்டிங் சாம்பியனா கொல்கட்டா வராங்க. கொல்கட்டாக்கு இந்த மாதிரி புது கேப்டன், புது செட்டப், அவங்க எப்படி பண்றாங்க நம்ம அதை வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு கோரை உடச்சிட்டு திருப்பி அதே கோரை ரீக்ரியேட் பண்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி பயங்கரமா வந்து வெங்கடேஷ் ஐயர்லாம் பிடிச்சிலாம் போயிருக்காங்க. ஸோ கொல்கட்டாக்கு இந்த சீசன் கொஞ்சம் அந்த ஒரு டிரான்சிஷன் சீசனா தான் பார்ப்பேன். I am not giving hand for Kolkata. Sunrisers போன தடவை மாதிரி சும்மா மரணடி டீம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ சன்ரைசர்ஸ் நான் ஒரு வாய்ப்பு தரேன். சிஎஸ்கேக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு தரேன். தென் பும்ரா இல்லாத மும்பை சான்ஸே கிடையாது. மும்பை வந்து பும்ரா உள்ள வந்தா மும்பை have a chance. Mumbai இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி மூணாவது டீமா உங்களுக்கு வரும். நாலாவது ஐதர் பஞ்சாப் ஆர் DC. இந்த டீம்ல ஏதோ ஒரு டீம் வந்து உள்ள வந்தா நல்லா இருக்கும். இது பாரு ஈஸ்வர், இதே மாதிரிதான் இன்னொரு DC ன்னு ஒரு டீம் கன் டீம் எடுத்து வச்சிருக்காங்க. Shahid Afridi, Andrew Symonds, Adam Gilchrist, இந்த மூணு பேரை சொல்லும் போதே இந்த மூணு பேரும் ஒரு டீம்ல இருந்தா என்ன மாதிரி team. Adam Gilchrist opener, keeper பிரச்சனை இல்லை. Shahid Afridi middle order batter போட்டு வந்து ஸ்பின்னர் பிரச்சனையே கிடையாது. கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆண்ட்ரூ சைமன்ஸ் கன் ஃபீல்டர். இது தவிர்த்து ஆல்சோ ஹெர்ஷல் கிப்ஸ். இப்படிப்பட்ட ஒரு டீமை சொல்றது ரைட்ரா இது தாண்டா டீமு அப்படின்னு சொன்னோம். முதல் சீசன்ல கடைசியில போனாங்க. ஆனா அடுத்த சீசன் ஜெயிச்சாங்க. Picture doesn't stop. அடுத்த சீசன் ஜெயிச்சாங்க. ஸோ ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து நம்ம வின்னுங்கிறது கிடையவே கிடையாது. எப்படி இந்த டீம் ஜெல் ஆகுது, எப்படி வந்து அந்த லூப் ஹோல்ஸை வந்து அவங்க ஓவர் கம் பண்றாங்க, on field off field contrast எப்படி ஹேண்டில் பண்றாங்க, எப்படி வந்து ஒரு ஒரு விசிட்டிங் லொகேஷன்ல போய் அந்த கண்டிஷன் அடாப்ட் ஆகிறாங்க. உண்மையை சொல்லணும்னா if you ask me, மும்பைக்கு வந்து போன தடவை அடைஞ்ச ஸ்குவாடு மாதிரி கன் ஸ்குவாட் கிடைக்கவே கிடைக்காது. சூப்பரான ஸ்குவாட். உங்களுக்கு பேசணும்னா பேச இருக்கு, ஸ்பின்னுனா ஸ்பின் இருக்கு, பேட்டிங்னா பேட்டிங் டெப்த் அவ்வளவு இருக்கு. அப்படி இருந்த ஸ்குவாட். ஆனா என்ன நாங்க போவே இல்லையே, பிளே ஆஃப் கூட போவே இல்லையே. Twenty twenty four squad was like the gun squad for வந்து மும்பை இந்தியன்ஸ். ஆனா போவே இல்லையே. என்ன காரணம்? ஏன்னா நிறைய reason that pull them back. ஒரு வந்து ஆஃப் ஃபீல்ட் கான்ட்ரவர்சி, எங்க போனாலும் கண்டிஷன் மாறுறது, வின்னிங் பொசிஷன்ல இருந்து மேட்சை விடுறது மாதிரி நிறைய அந்த ஒரு இருந்துட்டே இருக்குது. ஒரு டீமை செட் பண்ணிட்டா மட்டும் கப் அடிக்கவே முடியாது. அந்த லூப் ஹோல்ஸ் எப்படி அயர்ன் அவுட் பண்ணோம், எப்படி அவங்க வந்து கண்டிஷன் அடாப்ட் ஆனோம், எப்படி அந்த ஒரு அயன் இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுருக்கம் அங்கங்க வரும்போது அதை வந்து சால்வ் பண்ணணும். அங்கதான் அந்த டீமோட சக்சஸ் இருக்கு.
Correct.
ஹோப்ஃபுல்லி வித் நியூ செட்டப், ஒரு நியூ கோச்சிங், நமக்கு வந்து ஹேமங் பாய் மேல நம்பிக்கை இருக்கு. ஸோ ஹேமங் பாயோட கைடன்ஸ்ல கொஞ்சம் வந்து அவங்க அவங்க ஃபார்ச்சூனை மாத்துவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி துபாய் கேபிட்டல்ஸ் அங்க ஜெயிச்சு ஒரு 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 டிராஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒரு கோப்பை அடிக்கிற நியரத்துக்கு நியரஸ்ட் கொண்டு போனா I'll be happy.
Okay sir, பார்க்கலாம். துபாய் கேபிட்டல்ஸ் மாதிரியே IPL டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்றாங்களா, இந்த வாட்டி கப் அடிச்சு தராங்களா, பிளே ஆஃப் வரைக்கும் போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆன் பேப்பர்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஒன்னு ரெண்டு ஹூப் ஹோல்ஸ் இருந்ததுன்னா அதை எந்த அளவுக்கு சரி பண்ணி அதை ஓவர் கம் பண்றாங்க அப்படிங்கறதான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம ஒன்னு ரெண்டு மேட்சஸ் விளையாடினாதான் அதுக்கு நமக்கு தெரியும் என்னென்ன லூப் ஹோல்ஸ் இருக்குங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.